உள்ளூர் செய்திகளை உலகம் முழுவதும் கொண்டு செல்லும் உங்கள் J THAAI TV news YouTube சேனலை காணுங்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த சாமி கார்ஸ் சார்பாக சாமி கார்ஸ் உரிமையாளர் சந்தோஷ்குமார் பேசுறேன். இந்த மேளா வந்து 12வது மேளா நாங்கள் நடத்துறோங்க. இந்த மேளாவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டால், எல்லா வெஹிக்கிள்ஸும் வெரிஃபை பண்ண வெஹிக்கிள்ஸு, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் மட்டும்தான் இங்கே வச்சு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். கஸ்டமர் என்ன தேவையோ அதை நாங்கள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த கஸ்டமருக்கு தேவையான லோன்ஸ் 90% வரைக்கும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. டாக்குமெண்ட்ஸ் பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து நாங்கள் 12 மேளாவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் பண்ணியிருக்கோம். மேளாவை பொறுத்த வரைக்கும் எந்த விதத்துலையும் எந்த இதுலேயும் கஸ்டமர் பாதிச்சதாக சரித்திரமே இல்லை. இந்த போல இன்னும் பல மேளாவுக்குள்ள கஸ்டமருக்காகவே பண்றோம். வந்து பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் ரோட்ல இருக்கிற ஸ்ரீ லட்சுமி நாராயணா கல்யாண மண்டபத்தில் நடக்குதுங்க. இந்த மேளா வந்து 6 டேஸ் நடத்துகிறோம். 25th 31st வரைக்கும் நடத்துகிறோம். இந்த 31st வரைக்கும் இந்த மேளாவை நடத்தலாம்னு இருக்கோங்க. கார்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2 லேக்ஸ்லேருந்து 60 லேக்ஸ் வரைக்கும் கார்ஸ் இருக்கு. இந்த 2 லேக்ஸ்லேருந்து 60 லேக்ஸ் வரைக்கும் உண்டான கார்ஸ் எல்லாத்துக்குமே லோன் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. எல்லாமே பர்ஃபெக்டா இருக்குங்க. நீங்க அதை பத்தி இதே பார்க்க வேண்டியது இருக்காது.
என்னென்ன பிராண்ட்ஸ்லாம் நமக்கு?
நம்மகிட்ட எல்லா பிராண்டுமே மாருதி கார்ல இருந்து நீங்க BMW, Benz, ஆடி வரைக்கும் எல்லா பிராண்டட் கார்ஸுமே நம்மகிட்ட இருக்குங்க.
ஓல்டு கார் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி இங்கேருந்து
கார் கொண்டு வந்தா கூட அந்த பழைய காரை கொடுத்துட்டு நீங்க வேற கார், நல்ல கார் நமக்கு விட்டுருக்கிறது நீங்க பக்காவான கார் நீங்க எடுத்துக்கலாங்க. லோன் வந்து 90% வரைக்கும் இருக்குங்க. டாக்குமெண்டேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பேப்பர்ஸ் ஸ்ட்ராங் ஆகுதுன்னா 100% கூட ஃபண்டிங் நம்ம பண்ணி கொடுக்கலாங்க. இந்த மேலால மினிமம் எங்களுக்கு ஒரு 100 சேல்ஸ் வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோங்க. இது வரைக்கும் எல்லா மேலாலையும் நாங்கள் 70-80 பண்ணியிருக்கோம். இந்த மேலால ஒரு 100 சேல்ஸ் வரைக்கும் நாங்கள் வரும்னு எதிர்பார்க்குறோங்க.
பப்ளிக் என்கொயரி எப்படி இருக்கு?
பப்ளிக் என்கொயரி ரொம்ப நல்லாவே இருக்குதுங்க. வரவேற்புகள் நிறைய எங்களுக்கு இருக்குங்க. சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் நாங்கள் எந்த டைம் எந்த நேரம் எதுக்கு கூப்பிட்டாலும் நாங்கள் நோ சொல்லவே மாட்டோம். எல்லா விதத்துலையும் சர்வீஸ் நாங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். அந்த சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்டா இருக்குங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சென்னை மொபைல் சம்சலி பேசுகிறேன். சந்தோஷ் வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அதுவும் பத்தாம ரொம்ப நல்ல ப்ராடக்ட்டு, செகண்ட் காரு இதெல்லாமே வந்து பர்ஃபெக்டான கார் தான் வாங்குவோம். அப்படி அதுதான் விற்பா. அப்படி வித் ஃபுல் சப்போர்ட்டிங், வித்ததுக்கப்புறமும் நல்ல சப்போர்ட் பண்ணி கொடுப்பா அப்படி. ஸோ என்னோட எல்லா காருமே நான் இங்கே தான் வாங்கியிருக்கேன், உங்கள்கிட்ட தான் வாங்கியிருக்கேன். நல்ல விதமான சப்போர்ட் கொடுப்பா அப்படி. அது போக இப்போ மேலான்னு சொல்லி போட்டிருக்கா அப்படி கிட்டத்தட்ட ஒரு 400 கார் பக்கத்தில் கொண்டு வந்து இங்கே இறக்கி வச்சிருக்காங்க. இது வரைக்கும் கோயம்புத்தூர்ல யாரும் இந்த மாதிரி பண்ணதில்லை. இவர் எதையுமே வித்தியாசமா செய்யணும்னு தான் நினைப்பா அப்படி. ஸோ அந்த வகையில வந்து பேஸ்ல இருந்து ஹையர் எண்ட் வரைக்கும் எல்லா விதமான கலெக்ஷனும் எல்லா விதமான பிராண்டும் இங்க ஒரு இடத்துல வந்து பார்க்க முடியும். யார் யாரோட கனவெல்லாம் இருக்குதோ அந்த கனவை வந்து நினைவாக்க முடியும். லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வாங்கிக்கிற முடியும். நீங்க இந்த மேலா வந்து தயவுசெய்து கோயம்புத்தூர் மக்கள் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. சாமி கார்ஸுக்கு வாங்க. விதவிதமான காரை கொடுத்து நீங்க உங்கள்கிட்ட பழைய கார் இருந்தாலும் கொடுத்துட்டு புது காரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு நீங்க புது மாடல், நிறைய மாடல், பிடிச்ச மாடல் நீங்க வாங்கிட்டு போங்க. என்னோட வாழ்த்துக்கள்.
Thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் தாய் டிவி செய்திகள் உடன் இணைந்திருங்கள்.